வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ராசிகளும் ராசிகள் குறிக்கும் நாடுகளும். நாம் இதை ஒரு அட்டையில் போட்டு பதிவு செய்துள்ளோம். உங்களுக்கு அதில் சில சந்தேகங்கள் வரலாம். உதாரணம், செவ்வாய் குரு எடுத்துக்கொள்வோம். ரிஷப லக்ன ஜாதகருக்கு இந்த செவ்வாய் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கின்றது. குருவுக்கு நட்சத்திரமாக இருக்கின்றது. 11ஆம் அதிபதி குருவுக்கு, ரிஷப லக்னக்காரர்களுக்கு. அப்போது இந்த செவ்வாய், அடுத்தது இந்த மீன ராசி. இந்த மீன ராசி கிரேக்கம், ஸ்ரீலங்கா குறிப்பதாக வைத்துக்கொள்வோம். அது நிஜம். ஒவ்வொரு நாடை பற்றி ஒவ்வொருத்தரும் பதிவு பண்ணுவாங்க. அப்போ இந்த செவ்வாய் திசை, ஏன்னால் குரு செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கின்றது. ஆக இந்த குருவின் பலனான கிரேக்க நாட்டு தொடர்போ அல்லது இலங்கை தொடர்போ தர வேண்டும். அவருக்கு அந்த திசை பிற்காலத்தில் வருவது. செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை முடிந்து தான் வரும். அப்போ இந்த செவ்வாய் திசையிலும் அந்த ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும். அதே மாதிரி அந்த குரு திசையிலும் அந்த ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும். அது எப்படி சொல்லலாம் என்றால், நாம் ஒரு வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்றால் நமக்கு பலவிதமான தகுதி, பலவிதமான பண பேக்ரவுண்ட், ஒரு எஜுகேஷன் இப்படி நிறைய வேணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது ஒரு ஃப்ளேவர், ஒரு வாசனை, கிரேக்க வாசனையோ அல்லது இலங்கை வாசனையோ தந்து விடுகின்றது, அவ்வளவுதான். செவ்வாய் திசையில் என்ன நேர்ந்தது? டிரான்சிட் விசாவில் இலங்கை வழியாக வர நேர்ந்தது. அப்பொழுது அங்கே தங்கி டிரான்சிட் டைம் சில டிஃபன் அது இது சாப்பிட்டு வந்தாச்சு. ஆக அந்த குருவுக்கு நட்சத்திரமாக நேர்ந்ததால் அந்த செவ்வாய் திசையில் அது நிகழ்ந்தது. இங்கே கிரேக்கம் எங்கே வந்தது? அடுத்த கேள்வி. இவர் அங்கே உள்ள வெளிநாட்டில் உள்ள ஹாஸ்பிட்டலில் ஒரு கிரேக்க நாட்டைச் சேர்ந்த பேக்கரி ஓனர் அவருக்கு சில வைத்தியத்திற்காக வந்திருந்தார். அவருடன் 10 நாள் பேசி பழகும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆக இவர் கிரேக்க நாட்டிற்கு போகவில்லை. அந்த வாய்ப்பு கிடைத்ததா? அது எப்போது நடந்தது? இந்த செவ்வாய் குருவுக்கு நட்சத்திரமாக இருந்ததனால். இப்பொழுது இந்த சாப்டர் முடிந்து விட்டது. அடுத்தது குருவுக்கு வருவோம். அதன் பிறகு 25 வருடம் கழித்து இவர் குரு திசை நடக்கும் பொழுது என்ன நிகழ்ந்தது என்று பார்ப்போம். அப்பொழுது கிரேக்க நாட்டு ஒரு பெரிய ஜோதிட மேதை எழுதிய புத்தகத்தை படிக்க நேர்ந்தது.
ஆக எவ்வளவு ஒத்துப்போகிறது பாருங்கள், எவ்வளவு நுணுக்கமாக இது அந்த தசாநாதனும் தருகின்றான், அவன் பீரியடில் அவன் நின்ற நட்சத்திரநாதனும் அவன் திசை நடக்கும்போது தருகின்றான். இதுதான் நிதர்சனம். ஆக கிரேக்க ஜோதிடத்தை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த குரு அந்த நாடுகளுடன் தொடர்பு கொண்டதால் அது ஒரு ஃப்ளேவர், அவ்வளவுதான். அந்த வாசனை, கிரேக்க வாசனை சம்பந்தப்பட்ட ஜோதிடம் ஏன் என்று சொன்னால் செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது, புதன் நட்சத்திரத்தில், அதனால் அந்த ஜோதிடம் அறிய முடிகின்றது. ஆக அவர் கிரேக்க நாட்டிற்கு போகவில்லை, அவர் சிலோனுக்கு எதேச்ச டிரான்சிட்னால அங்கே போக முடிஞ்சுது. ஆக உங்களுக்கு இது எப்படி என்றால் ஒரு தொடர்பை தருகின்றது, அவ்வளவுதான். ஆக அவர்கள் ஜோதிடத்தில் குறிப்பிட்டிருந்தது கரெக்டாக தானே அமைந்து விட்டது. அதாவது இந்தந்த ராசிகள் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடங்களை குறிக்கும் என்பது. அதனால தான் அவர்கள் அனுபவ ஜோதிடம் என்பார்கள். இது ஆனால் உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு நீங்கள் இந்த ஜோதிடத்தை நாம் ஆராய்ச்சி செய்யும் போது தான் நமக்கு இப்போது விளங்குகின்றது, நமக்கு ஏன் அந்த கிரேக்கர் அப்பொழுது நண்பனாக வந்தார் 10 நாள் ஹாஸ்பிட்டலில். ஏன்னா செவ்வாய் ரிஷபத்திற்கு 12ஆம் வீடு, 7 12. ஆக ஹாஸ்பிட்டலில் அவர் சந்திக்க நேர்ந்தது. அதே செவ்வாய் திசையில் இந்த நிகழ்வு, திரும்பவும் குருவுக்கு நட்சத்திரமாக இருந்தால் குரு திசையில் அந்த நிகழ்வு. ஆக அதே மாதிரி நம்ம இந்த ஆயில நட்சத்திரத்தை பற்றி சொன்னோம். ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னா, ஆயில நட்சத்திரம் சொல்லும்போது அது 12 ராசிக்கு 12ஆக வருவதனால் அது லண்டன் நகரையும் குறிக்கும், அதில் ஒரு பேராசிரியராக இருக்க நேரம் அப்படின்னு ஒருவர் சொன்னார். அதே நேரம் 12 என்பது வணிகத்தையும் குறிக்கிறது அல்லவா, அது ஜெர்மனி இருந்தால். ஏனென்றால் இன்னும் ஒன்றும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஜோதிடத்தில் என்ன சொல்வார்கள், ஒவ்வொரு ராசிக்கும் அதன் எதிர் ராசி 7வது ராசியின் தாக்கம் இருக்கும். இப்போ பிராக்டிக்கலாக தனுசு லக்கண ஜாதகர் அவர் MBA படித்துவிட்டு எங்கே வேலை செய்கிறார் என்றால் ஜெர்மனியில் ஒரு அமேசான் நிறுவனத்தில் வேலை செய்கிறார். That is business related. அப்போ ஜாதகத்தில் ஏதோ ஒரு லிங்க் இருக்கிறதுனால தான் அவர் போக முடியுது. எல்லாரும் நாம் வந்து போவாங்கன்னு சொல்லலை. ஏன்னா கோராவிலேருந்து எனக்கு ஒரு இதை பார்த்துட்டு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க ஸ்மோக்கிங் பற்றி. ஸ்மோக்கிங் எல்லாரும் குடிக்கிறதுனால குடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லாருக்கும் அது கேன்சர் வர்றதில்லைன்னு நான் போட்டதுக்கு எனக்கு விளக்கம் கேட்டிருந்தாங்க அவங்க. அதனால் நான் இதை உங்களை, எனக்கு இந்த டெக்னிக்கல் லைன் எதுவும் ஆப்ரேட் பண்ண தெரியாது, அதனால் வீடியோ மூலியமாக தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதை அவங்க எப்பாவது பார்க்க நேர்ந்தால் கூட நேரில் ஒரு 2-3 டாக்டர்ஸ் போட்டிருந்தாங்க. அவங்க எனக்கு சொல்ல வந்தது என்னவென்றால், எல்லாரும் ஆயில நட்சத்திரத்தில் அங்கே போய் தொழில் செய்ய முடியுமா என்பது அவர்கள் என்ன கேட்டது. அதற்கு தான் நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்லிவிட்டேனே நிகழ்ந்தது. அடுத்த இரண்டாவது உதாரணமும் உங்களுக்கு சொல்லிவிட்டேனே. அவர் தனுசு லக்னக்காரர், MBA முடித்து அட் பிரசன்ட் இன்னமும் ஒரு ஜெர்மனியில் அமேசானில் ஒர்க் பண்ணுறார். இப்போ அது புரியுதுங்களா? அது ஜெர்மனி வந்து வியாபாரமும் செய்ய. ஆக ஜோதிடத்தில் எல்லாமே அதெல்லாம் அறியக்கூடிய வாய்ப்பு என்றேன். நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதோ இல்லை அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதோ கிடையாது. இப்படி இருக்கலாம் என்று ஒரு சில யூகத்தின் அடிப்படையில் நாம் சொல்கிறோம். அது சில நிகழ்வாகவும் நிதர்சனமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி தான் நீங்கள் யோசனை பண்ண. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பீரியடில் ஏகப்பட்ட மல்டிநேஷ்னல் பிராண்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அந்த பொருளை, அது டிவியாகவும் இருக்கலாம், ஒரு அயன் பாக்ஸாகவும் இருக்கலாம், எவ்வளவோ இருக்கலாம் மெட்டீரியல்ஸ். இப்படி தான் அது நம்மளை வந்து சேருது. ஆனால் நமக்கு அது தெரியல. The truth is we don't know. That's the real. Something is happening, but we are not able to know the reason. But it surely takes, so we can avoid it. So they told, அதாவது ஜோதிடம் என்பது த்ரூ எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் இதெல்லாம் இதை யாரும் நோட் பண்ண முடியாது. அதே நேரம் யாராவது பார்த்தா இப்போ கிண்டலும் பண்ணுவாங்க. என்ன ஆயில் நட்சத்திரம் வந்து ஜெர்மனியில் பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, லண்டனில் போய் லெக்சரராக இருக்காங்களா நம்மளை கேட்கலாம். பட் இருக்குல்ல ஏதோ சம்திங். ஆக ஜாதகத்தை வந்து இப்போ நான் ஒரு ஜாதகம் சொன்னேன் கிரேக்கத்தை பற்றி, அவருக்கு ஃபைனான்ஸ் நோ சவுண்ட் ஃபைனான்ஸ். ஆக மொத்தம் அதோட அந்த ஃப்ளேவர் கிரேக் சிலோன் அந்த ஃப்ளேவர் அவர் அனுபவிக்க நேர்ந்ததா இல்லையா? பெரிய மாமேதை ஜோதிட மேதை எழுதிய அந்த கிரேக்க நேட்டிவாக கொண்டவர் எழுதிய புத்தகத்தை படிக்க நேர்ந்ததா இல்லையா அந்த குரு புத்தியில், குரு திசையில்? அதே மாதிரி செவ்வாய் திசையில் அது நின்ற நட்சத்திரமான செவ்வாய் திசையில் ஒரு அந்த கிரேக்க நண்பரை பெற முடிந்ததா இல்லையா? இன்னும் நீங்கள் டீப்பாக போனீங்கன்னா ஒன்று ஒன்று ஃபுல்லாக வரும். அதில் அனலைஸ் பண்ணிங்கன்னா பக்காவாக வரும். அதனால தான் வந்து ஒரு பால ஜோதிடர் இருந்தாங்களே, அவங்க வந்து வே லட்சுமணன் அவர் தானே ஜோதிட பிதாமகர் என்பார்கள். அவரே சொல்லுவார்கள், அது அவர் எழுதிய புத்தகம் 1008 முத்துக்கள்னு போட்டிருப்பார், ஜோதிட முத்துக்கள்னு. அவரே அதில் சொல்லியிருப்பார், எவ்வளவோ இருக்குது நம்மளால் அதை வந்து அப்படியே டைஜஸ்ட் பண்ணி நம்மளால் எடுக்க முடியாது. இப்போ புரியுதுங்களா? ஒரு பொருள் நமக்கு ஒரு எந்த பொருளுமே, நான் அதற்கு தான் உங்களுக்கு அந்த அட்டையில் எழுதி வச்சிருந்து போட்டேன், பெயர் பொருத்தம்னு அஃபினிட்டின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஏழாம் இடம் வந்து என்ன ஆகுதுன்னா, நீங்கள் முன்பு சொன்னது போல் நீங்கள் கல்யாண பத்திரிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேர் பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு வந்து காமனாக இருக்கும்.
ரெண்டு பேர் பெயரிலேயே ஒன் சவுண்ட் is common, அந்த ஒளி, அது சேம் திங். அப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற பொருள் அதுதான் போடுங்க. Whatever it may be we acquire. நமக்கு அந்த டயத்தில் அந்த மாதிரி பொருள் நம்ம கைக்கு வருது. அதுக்கு நாம் வந்து இதை கன்ஃபார்ம்டாக சொல்ல, நீ வந்து ஆயில் நட்சத்திரம் தான், நீ வந்து நீங்கள் அவர் சொன்னது போல் நான் ஆயில் நட்சத்திரம் தான் இங்கிலாந்தில் போய் நீ ப்ரொஃபஸராக இருப்போன்னோ, இல்லை ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தா நீ ஜெர்மனியில் ஷாப் வச்சுருப்போன்னா சொல்ல முடியாது. வெளியில் பார்க்குறோம், அவங்க கொண்டாந்து ஜாதகம் நம்மகிட்ட காட்டுறாங்க, இப்படி இருக்குது என்னென்னு அதை சொல்கிறோம், பார்க்குறோம், அதை உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். ஸோ அவங்கவுங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பிஸ்னஸ்ன்னும் போது பிஸ்னஸ்க்கு வந்து பயங்கரமான நீங்கள் சொன்ன மாதிரி குரு ஃபைனான்ஸ், அடுத்தது புதன் மதிநுட்பம் என்பார்கள், அடுத்தது பப்ளிக் சப்போர்ட், கஸ்டமர் சப்போர்ட், அது சனி. ஆக இவ்வளவு இருந்தால்தான் நாம் வந்து ஒன்று செய்ய முடியும். இது என்னென்னா இப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இப்போ எல்லாமே மல்டிநேஷ்னல் ஆகிப்போச்சு, எல்லாம் அந்த மிங்கிள் ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அட்லீஸ்ட் ஒரு லண்டன் ஃப்ரெண்டும் உங்களுக்கு கிடைக்கலாம், 11 இடமா இருந்தால் அது, இல்லாட்டி ஒரு பிஸ்னஸ் மேன் புதன் சம்மந்தப்பட்டதா, இப்படி தான் லிங்க் வரும். நாம் செய்கிறோம்னு அவசியம் இல்லை, அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களோட ஒரு லிங்க், அதான் அனுபவ ஜோதிடம்ன்றது. அப்போ we should know தரம் நமக்கு வந்து. ஆனால் நானே ஆச்சரியப்பட்டேன், எதுக்கு இந்த நாடுகள் ராசிகள்னு போட்டிருக்காங்கன்னு புரியல. பட் இப்போ அதுக்காக தனியாக ஒரு அட்டை போடலான்னு நினச்சி அட்டை போடுமே எல்லாரும் போல் அப்படின்னு போட்டால் அது நிறையா ஓடுது. அப்போ ஜனங்களுக்கு அது பிடிக்குது. அப்போ நமக்கு தெரியுது, ஓ ஏதோ லிங்க் இருக்குது, அதனால தான் ஒன்று ஒன்று நிகழுது. நாம் இதை கன்ஃபார்ம்டாக சொல்ல, இப்படி இருந்தால் அப்படி போவோம், அதை நீங்கள் செய்யுங்கன்னா சொல்ல பார்க்குறோம். ஒரு அனுபவத்தில் சில பேர் வர்றாங்க, அவங்க சொல்கிறத கேட்குறோம், உங்களுக்கு தர்றோம். இப்போ எல்லாமே எம்என்சி ஆகிட்டுது, கம்ப்ளீட் எம்என்சி டாமினேஷன் இல்லாத பொருளே இல்லை. ஆக அவங்க சொன்னது ஜோதிடத்தில் சொன்னது உண்மையாகத்தானே இருக்கின்றதை மறுக்க முடியாதே. ஆக அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா, அந்த திசை என்ன செய்யுதோ அது அந்த நட்சத்திரமும் என்ன செய்யுதோ ரெண்டும் கோஆப்ரேட்டிவாக இருக்குது. ஸோ தசாநாதனின் புத்தியை புத்திநாதன் தருகின்றான், புத்திநாதன் என்ன செய்யறோம்னா தசாநாதன் தருகின்றான். அடுத்தது இது இன்னும் டீப்பாக போனீங்கன்னா செவ்வாய் புதன் நட்சத்திரம், புதன் கேது நட்சத்திரம். அப்போ அவர் ஸ்டடி பண்ணுறது மேசராசி 12. அப்போ 12ன்னும் போது என்ன, ஃபாரின் படிப்பு அது சம்மந்தப்பட்டது. அப்போ என்ன ஆகிடுகின்றது, லிட்ரேச்சர்னு வரும்போது கிரீக் லேட்டின், அப்போ அங்கேயும் டச் வந்து போதா, அரிஸ்டாட்டில் பிளாட்டோ அப்படின்னு அவங்களையும் ஒரு ஸ்டடி பண்ண முடியுதா? அவரும் அதான் என்ன சொன்னார், நோ தை செல்ஃப்னு சாக்ரடீஸ் சொன்னது அதே தானே ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. ஆக அதே தான் ஜோதிட வல்லுநரும் சொல்கிறார், நீங்கள் ஆழமாக உங்களை ஊடுருவி பார்க்க வேண்டுமென்றால், உங்களை பற்றி நீங்கள் தெரிய வேண்டுமென்றால் ஜோதிடம்தான் ஒரு கண்ணாடி, ஜோதிடம்தான் ஒரு கடல். அந்த இவர் சொல்வது போல பாலஜோசியர் ஐயா சொன்னது போல் அதிலேருந்து தான் நாம் எல்லாத்தையும் துருவி துருவி எடுக்க முடியும். இது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியல இல்லை, ஏன் நம்ம கிரீக் ஃப்ரெண்டு அந்த குருன்றது 11ஆம் இடம், ரிஷபத்திற்கு 11ஆம் இடம். ஆக அந்த குரு ஆனால் பொது 12 நாள் மேஷத்துக்கு 12. ஆக உங்களுக்கு என்ன ஆகிறது? நீ ஒரு அயலார் தேசத்தில் கிரேக்க நண்பரை பெறுகின்றாய், ரிஷபலக்ன காரகன், அவ்வளோதான். கரெக்டாக தானே இருக்குது. அப்போ இந்த கிரீக் சிலோன் என்பது லிங்க் கொடுக்கறது இந்த மீனராசி என்பது கரெக்டாக தானே இருக்கின்றது, அதை மறுக்க முடியாதே. இப்படித்தான் நீங்கள் அந்த இந்திய நாடுன்னு, அதாவது ராசிகளும் பிளேசஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவில் உள்ள இடங்கள், அதில் பார்த்தால் அப்படித்தான் ஒரு குறிப்பிட்ட திசையில் தான் அவர் வந்து அந்த அந்த உதாரணத்திற்கு மகரம் என்றால் ஏத்தாப்புல கர்நாடகான்னு இருக்கும். அப்போ என்ன ஆகுது, அந்த சனி திசையில தான் அவர் கர்நாடகா ஜாபுக்கு போகிறார். அப்போ அதுவும் நிகழுதா? அப்போ ஏன் என்றால் மகரத்துக்கு ரெண்டாவது இடம் கும்பம் வருமானத்துக்குள்ளது. ஸோ அப்போ இவங்க ஜோதிடர்கள் அவர் எழுதி வைத்ததெல்லாமே கணக்காக தான் எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியாது. நாம் என்ன சொல்லுவோம் ஜென்ரலாக, என்ன கர்நாடகா போகிறேன்னா என்ன மாற்றிட்டாங்கன்னா அங்கே தாண்டா ஜாபுக்கு போகிறேன்னு. பட் என்ன ரீசன் என்ன? ஆக காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அதைத்தான் அவர்கள் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி பொறுமையாக நமக்கே தோணும், என்னடா அது ராசின்றாங்க இதுன்றாங்க, ஒரு தத்துவம் பேச ஆரம்பிச்சிடும். ராசிக்கு நாட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, ராசிக்கு நம்ம இந்தியாவில் உள்ள இடத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு. இதை நீங்கள் வந்து டீப்பாக ஜாதகத்தில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அந்த தசாபுத்தி நடக்கும்போது இது ஒரு பார்ட், நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதோ இல்லை ஒரு இது ஆகிறதோ என்ன ஏது அப்படின்னு நமக்கு அறியறதற்கு ஒரு ஒரு அமைப்பை தந்து விடுகின்றது. ஆக உங்களுக்கு அது இன்னொன்று நம்ம பார்க்கணும். இந்த போய் இந்த பிளானட் இந்த இதில் இருக்குன்னு சொன்னால், உதாரணமாக இப்போ நம்ம வந்து சனி திசையில் போகிறார், அப்போ காய எழுத்து வரும்போது செவ்வான்னும் போது அது ஆக்சுவலாக என்ன ஆகிடும், ஆக்சுவலாக காய எழுத்து வரும்போது பெங்களூருன்றதுக்கு வேர்ட்ஸ் வந்துடும், செவ்வாய்க்கு காய எழுத்து. ஆக ஒன்று ஒன்றுமே அந்த அச்சரங்களும் நம்ம பார்க்கணும், நாமங்கள் இது எப்படி எப்படி ஒவ்வொரு ராசி ஏழில் டாமினேட் பண்ணுது, இதுதான் நிகழுது. அது நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ உங்களுக்கு இதை சொன்னால் தான் அந்த அட்டையில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்னு தெரியும். சும்மா செவ்வாய் திசையில் சிலோன் வழியாக டிரான்சிட் ஆனால் உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அதே மாதிரி சிலோ மீன ராசி கிரேக்கம் சிலோன்னா ஒன்றும் புரியாது. ஆக நாம் பொருளாகவும் நம்மக்கிட்ட வரலாம், ஒரு ஃப்ரெண்டாகவும் வரலாம், ஒரு நிகழ்வு நம்ம நியூஸில் காதால் கேட்கவும் நேரலாம். ஸோ ஆக அனுபவ ஜோதிடம் என்பதுதான் மிக முக்கியம். அதை வைத்துத்தான் ஒன்று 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 நிகழ்கின்றது. அவர்கள் எழுதுகிறார்கள். இது கட்டாயமில்லை, இப்படி இருந்தால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று. நமக்கு ஒரு நாலேஜ், இப்படி இருந்தால் அப்படி இருக்குன்னு அவங்க எழுதி வச்சுட்டு போகிறாங்க. நாம் அடுத்தது அதை பற்றி ஒரு டிஸ்கஸ் பண்ணுறோம், பேசுகிறோம். நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.